தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் சேலத்தில் மாநகர் மாவட்ட கழகம் மற்றும் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செம்மலை பேசியதை தற்போது பார்க்கலாம்.
சட்டங்களால் ஒரு நாடு ஆளப்படுவதாக சொல்லப்பட்டாலும் அந்த சட்டங்களை அமுல்படுத்துகிறவர்கள் நல்லவர்களாக வல்லவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் இங்கே இளங்கோவன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார். போடுகிற சட்டங்களை மக்கள் நலன் கருதி நிறைவேற்றியவர் நம்முடைய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். ஆனால் இன்றைக்கு சட்டங்களை அரசாணைகளை போட்டுவிட்டு அதை அமுல்படுத்தாமல் அதை ஆராய் போடுகிறோம் என்று சொல்லுகிற ஆட்சியாளர்களைத்தான் இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தல் முடிந்தவுடன் மக்களுக்கு உரையாற்றுகிற போது என்ன சொன்னார்? இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே திமுகக்கு திமுகவுக்கு வாக்களிக்காதவர்கள் கூட ஏன் நாம் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று வருந்துகிற அளவுக்கு என்னுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கும் என்று சொன்னார்கள். தயவு செய்து நான் இங்கே வருகை தந்திருக்கிறவர்களை பார்த்து கேட்கிறேன், ஆட்சி அப்படி மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற ஆட்சியாக, நாம் ஏன் இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று வருத்தப்படுகிற ஆட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெறுகிறதா என்று சொன்னால் இல்லை. மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே ஏன் இந்த சண்டாளர்களுக்கு வாக்களித்தோம் என்று இன்றைக்கு வருத்தப்படுகிற நிலையில்தான் இன்றைக்கு நம்முடைய மக்கள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மக்கள் ஒப்பிட்டு பார்க்கிறார். மாண்பு எடப்பாடி அவருடைய நாலரை ஆண்டு கால ஆட்சியையும் இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையிலான அந்த முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கொரோனா பாதிப்பு ஏற்பட்டது. அந்த பாதிப்பிலும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் அவர்கள் சொன்னதைப் போல வரியை ஏற்றவில்லை, சொத்து வரியை ஏற்றவில்லை, வீட்டு வரியை ஏற்றவில்லை, மின் கட்டணத்தை ஏற்றவில்லை, பத்திரப்பதிவு கட்டணத்தை ஏற்றவில்லை, பால் விலையை ஏற்றவில்லை. வரியை ஏற்றாமல், கட்டண உயர்வை உயர்த்தாமல், விலைவாசியை உயர்த்தாமல், சட்டம் ஒழுங்கை சிறப்பாக பராமரித்து ஒரு நல்லாட்சி தந்தவர்தான் நம்முடைய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? அது மட்டுமல்ல, நேரத்தின் அருமை கருதி இந்த இரண்டு ஆட்சிக்கும் இரண்டு ஆட்சிக்கு மட்டுமல்ல மற்ற மாநிலங்களுடைய ஆட்சியை ஒப்பிட்டு சொல்லுகிறேன். கொரோனா காலத்திலே கேரளா முதலமைச்சர் என்ன செய்தார் தெரியுமா? கேரளாவினுடைய அரசு ஊழியர்களுக்கு